அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். 5 நிமிடம் மதரசா குர்ஆன் ஹதீஸின் வழியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. சஃபியா பின் அப்துல் முத்தலீப் அவர்களை பற்றி, அலி அல்லாஹ் அவர்களை பற்றி. சஃபியா அலி அல்லாஹ் அவர்கள் அப்துல் முத்தலீப் அவர்களின் மகளும், ஹம்சா அலி அல்லாஹ் அவர்களின் சகோதரியும், நபிசாஸ்லாம் அவர்களின் அத்தையும், ஜுபைர் அலி அல்லா அவர்களின் அன்னையும் ஆவார்கள். இஸ்லாத்தில் இணைந்த பிறகு தமது மகன் ஜுபைருடன் ஹிஜ்ரத் சென்றார்கள். ஹம்சார் அலி அல்லா அவர்களை போன்று இவரும் துணிச்சலும் வீரமும் கொண்டவர். உஹது போரின் போது மதினாவின் சில பெண்மணிகளை அழைத்து கொண்டு போர்க்களம் சென்று முஸ்லிம் போர் வீரர்களுக்கு தண்ணீர் புகட்டவும் காயமுற்றோருக்கு மருந்திடவும் செய்தார்கள். போர்க்களத்தில் இவரை கண்ட அண்ணலார் அதிருப்தி அடைந்தாலும் பிறகு அனுமதி அளித்து விட்டார்கள். உஹது போரில் காஃபிர்களின் கை ஓங்கியதும் முஸ்லிம்கள் பின்வாங்க எத்தனித்த போது இவர் முஸ்லிம்களுக்கு தைரியத்தை மூட்டினார்கள். ஹம்சார் அலி அல்லா அவர்கள் ஷஹீதானதும் அன்னாரின் மூக்கு, காது ஆகியவற்றை எதிரிகள் அறுத்த பிறகு சடலத்தின் அருகே சஃபியா போக வேண்டாம் என நபிகளார் தடுத்தபோது நான் பொறுமையை கையாள்வேன் என சஃபியா அலி அல்லாஹ் அன்ஹு அவர்கள் உறுதியளித்த பிறகு அன்னலார் அனுமதியளித்தார்கள். அண்ணனின் சடலத்தை கண்ட சஃபியா அலி அல்லாஹ் அன்ஹு அவர்கள் இன்னா லில்லாஹி ஓதி நிதானமாக தொழுதுவிட்டு அவருக்காக துஆ செய்தார்கள். அகலி போரின் போது அனைத்து பெண்களையும் ஃபாரி என்னும் கோட்டைக்குள் பாதுகாப்பாக வைத்துவிட்டு ஒரு வயோதிக சஹாபியை அப்பெண்களுக்கு அமீராக நபிகளார் நியமித்தார்கள். ஒரு யூதன் தருணத்தை எதிர்பார்த்து கோட்டையை சுற்றி சுற்றி வந்தான். வயோதிக சஹாபியோ அந்த யூதனை எதிர்க்க துணிவு கொள்ளவில்லை. ஆனால் சஃபியார் அலி அல்லாஹ் அன்ஹு அவர்கள் அவன் கதையை முடித்து விட்டார்கள். இவரின் இந்த துணிவை கண்டு அன்னலார் பெரிதும் மகிழ்ந்தார்கள். சஃபியார் அலி அல்லாஹ் அன்ஹு அவர்கள் தமது 72வது வயதில் ஹிஜ்ரி 20ஆம் ஆண்டு உமர் அலி அல்லா அவர்களின் ஆட்சி காலத்தில் வஃபாத்தானார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அப்புறம் அந்த காலத்து சஹாபி பெண்மணிகள்லாம் எவ்வளோ தைரியம் மூட்டியிருக்காங்க. ஒரு போருக்கே போய் என்ன செய்யாதீங்க, பின்வாங்காதீங்கன்னு தைரியம் மூட்டியிருக்காங்க. இந்த கால பெண்மணிகளுக்கு இந்த செய்தியெல்லாம் கொண்டு போய் சேர்க்கணும். இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். இரவும் பகலும். அல்லாஹ் தாலா மனிதனுக்கு தேவையான பொருட்களை படைத்திருப்பதுடன் அவன் சுகம் பெறுவதற்காக இரவையும் பகலையும் படைத்துள்ளான். 24 மணி நேரத்தில் ஏதாவது ஒரு நேரம் மனிதன் தூங்காவிட்டால் அவன் கண்கள் தாமாகவே மூடிக்கொள்ளும் ஒரு தன்மையை இறைவன் ஆக்கியுள்ளான். உழைப்புக்கு பகலையும் அதில் ஏற்படும் களைப்பை நீக்கிற ஓய்வுக்காக இரவையும் படைத்துள்ளார். மெய்யாகவே இறைவன் ஞானமுடையவன்.
மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி, மனைவிக்குரிய மகரை கொடுத்தல். அல்லாஹ் கூறுகிறான், நீங்கள் மணம் செய்து கொண்ட பெண்களுக்கு அவருடைய மகரை மகிழ்வோடு கொடுத்து விடுங்கள். அதிலிருந்து ஏதேனும் ஒன்றை மனமோந்து அவர்கள் உங்களுக்கு கொடுத்தால் அதை தாராளமாக மகிழ்வுடன் புசியுங்கள் என சூரா நிசாவில் அல்லாஹ் கூறுகிறான். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி, ஊழியர்களுடன் நல்ல முறையில் அணுக வேண்டும். அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அவர் தெரிவித்ததாவது, அன்னலாரின் திரு சமூகத்தில் 10 ஆண்டுகள் நான் பணி செய்துள்ளேன். இக்காலகட்டத்தில் என்னை ஒரு முறை கூட அன்னலார் முகம் சுளித்ததில்லை, அல்லது இன்ன வேலையை ஏன் செய்தாய், ஏன் செய்யவில்லை என்று கடிந்து கொண்டதில்லை என கூறுகிறார்கள். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு, நோன்பு நரகத்தின் கேடயம். எவர் அல்லாவின் திருப்பொருத்தத்திற்காக ஒரு நோன்பு நோற்பாரோ அவருக்கும் நரகத்திற்கும் இடையில் வானம் பூமியிடையில் உள்ள தொலைதூர அளவுக்கான அகலியை அல்லாஹ் ஏற்படுத்திடுவான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி, காரணமின்றி ஹஜ்ஜை பிற்படுத்துதல். தடங்களோ அநியாயக்கார அரசனின் பயமோ வியாதியோ இவ்வாறான எந்த காரணமுமின்றி ஹஜ்ஜு செய்யாமல் இருப்பவர் யூதராகவோ கிறிஸ்தராகவோ மரணிக்கட்டும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகர்ந்தார்கள். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி, பலன் தரும் உலகம் எது? அபூதர், இந்த உலகத்தின் மறுமைக்காக எவ்வளவு பங்கிருக்கிறதோ அது உமக்கு பாதிப்பை உண்டாக்காது. உலகிற்காக எது இருக்கிறதோ அதுவே உமக்கு பாதிப்பை தரும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அபூதரே, இந்த உலகில் மறுமைக்காக எவ்வளவு பங்கிருக்கிறதோ அது உமக்கு பாதிப்பை உண்டாக்காது. உலகிற்காக எது இருக்கிறதோ அதுவே உமக்கு பாதிப்பை தரும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி, நல்ல மற்றும் தீய செயல்களின் விளைவு. அல்லாஹ் கூறுகிறான், நிராகரிப்பவர்களுக்கு சங்கிலியையும் அரிகண்டங்களையும் கொழுந்துவிட்டெறியும் நரக நெருப்பையும் நிச்சயம் நாம் தயார் செய்திருக்கின்றோம். நிச்சயமாக நல்லவர்கள் சுவனத்தில் குவளையிலிருந்து பானம் அருந்துவார்கள். அதன் கலப்பு கற்பூரமாக இருக்கும். அது ஒரு நீரூற்று. அதிலிருந்து அல்லாஹ்வின் அடியார்கள் அருந்துவார்கள். அதை அவர்கள் விரும்பும் இடங்களுக்கெல்லாம் ஓடையாக ஓட்டிச் செல்வார்கள் என சூரா தஹரியிலே அல்லாஹ் கூறுகிறான். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். இரவு உணவின் பலன். இரவு உணவை தவிர்க்காதீர்கள். இரவு உணவை தவிர்க்காதீர்கள். அது ஒரு கைப்பிடி அளவு பேரிச்சம்பழமாக இருந்தாலும் சரியே. ஏனென்றால் இரவு உணவை தவிர்த்தால் விரைவில் முதுமை ஏற்படும். இரவு உணவை தவிர்த்தால் விரைவில் முதுமை ஏற்படும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அவர் அறிவித்ததாக இப்னு மாஜாவிலே பதிவு செய்யப்படுகிறது. பத்தாவது தலைப்பு குர்ஆனின் அறிவுரை. அல்லாஹ் கூறுகிறான், மனிதர்களே, உங்கள் மீது அல்லாஹ்வின் அருட்கொடையை நினைத்து பாருங்கள். வானத்திலிருந்தும் பூமியிலிருந்தும் உங்கள் உணவளிப்பவன் அல்லாஹ்வே இன்றி வேறு படைப்பாளன் இருக்கின்றானா? வானத்திலிருந்தும் பூமியிலிருந்தும் உங்களுக்கு உணவளிப்பவன் அல்லாஹ்வே இன்றி வேறு படைப்பாளன் இருக்கின்றானா? அவனையன்றி வேறு தெய்வம் இல்லை. அவ்வாறு இருக்க இவ்வுண்மையை விட்டும் நீங்கள் எவ்வாறு திருப்பப்படுகிறீர்கள் என சூரா ஃபாத்திரிலே அடியார்களை பார்த்து அல்லாஹ் கேட்கிறான். வல்ல அல்லாஹ் எந்த நலவை நமக்கு ஏவினானோ, எதை விட்டு தவிர்ந்திருக்கும்படி நமக்கு கட்டளையிட்டானோ, நல்லதை ஏவி தீயதை தடுக்கக்கூடிய நல்லடியார்களாக வல்ல அல்லாஹ் நம் அனைவரும் ஆக்கி அருள் புரிவானாக. கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், மறுமையிலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் சொர்க்கத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும், அங்கிருந்து அல்லாஹ்வை காலை மாலை பார்த்து பேசக்கூடிய பாக்கியத்தையும் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. சுபஹான் அல்லாஹி பிஹம்திஹி, சுபஹானக அல்லாஹும்ம பிஹம்திக, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன், வஸ்ஸலாமு அலல் முர்சலீன், வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.